நேயர்களே, இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டில் நீ என்ன உயர்ந்த பதவியில் இருந்தாலும் நீ ஒரு சாதி ரீதியாக உனக்கான முக்கியத்துவம் இருக்காது. இதை மக்கள் சிந்தித்து கொள்ள வேண்டிய முறையில் இது ஹிந்து மதம் சார்ந்த பிரச்சனையோ அல்ல. ஆனால் அப்படி நினைக்கக்கூடாது. ஹிந்து மதத்தில் ஒரு சமூகமாக இருக்கக்கூடிய தலித்துகள் எந்த உயரத்துக்கு சென்றாலும் அது யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தலித்துகளாகவே பார்க்கப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளையராஜாவை அவருடைய இசை என்னதான் உயர்வாக இருந்தாலும் அவருக்கு பின்னால் அந்த தலித் அடையாளம் ஒட்டி கொண்டு தானே வருது. ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகிறேன். திரௌபதி முர்மு எவ்வளவு உயரமாக இருந்தாலும் எவ்வளவு பதவியில் இருந்தாலும் அவருக்கு பின்னாடி அந்த பழங்குடி என்கின்ற அந்த பெயர் ஒட்டி கொண்டு தானே வருது. அவர்களையெல்லாம் இவர்கள் கூப்பிட்டு கொண்டு ஏதாவது ஒரு மேடையில் அமர்த்தின உடனே அவர்களை நாங்கள் தலித்துகளுக்கு சமந்தஸ்து கொடுக்குறோன்னு சொல்லுவதுதான் இது ஒரு பெரிய கேவலப்படுத்துறதை விட கேவலமான நிலை. நல்ல கவனிங்க, எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவர்களுடைய தகுதிக்கேற்றவாறு அவர்கள் மேலே கொண்டு வரணுமே தவிர, அவர்களை மனிதர்களாக நேசிக்கணுமே தவிர, அதை விட்டு நாங்கள் தலித்துகளுக்கு அந்த பதவி கொடுத்துறோன்னு எவன் சொன்னானோ அவன் உண்மையிலேயே சாதிய வெறுப்பின் உச்சக்கட்டத்தில் உள்ளவன். இந்து மதத்தில் ஏராளமான சாதி வெறியர்கள் இருக்கிறார்கள். எல்லா சாதியிலையும் முற்போக்கு சாதிங்கிற பிராமண சாதி தாண்டி, தாக்கூர்களை தாண்டி, இல்லம் பூமிகார்களை தாண்டி, வடநாட்டில் இருக்கும் பனியாக்களை தாண்டி இந்தியா முழுவதும் தலித் விரோத மனப்பான்மை உச்சக்கட்டத்தில் இருப்பதற்கு ஒரு செய்தி. உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய காவாய் அவர்கள் மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு பிற்படுத்தப்பட்ட தலித் சமூகத்தை சார்ந்தவர். அவர் வந்து ஒரு அசோசியேஷன் ஃபங்க்ஷனுக்காக மரியாதைக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி br gavai அவர்கள் மகாராஷ்டிராவுக்கு வருகிறார். முதன்முறையாக தன் சொந்த மாநிலத்துக்கு வர்றார். அவர் உச்சநீதிமன்ற நீதிபதி என்றால் எந்த அளவுக்கு கண்ணியம் கொடுக்கணும்? ஒரு புரோட்டோக்கால், ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. மாநில அரசு இந்த விழாவில் மகாராஷ்டிரா மற்றும் கோவா மாநிலத்தினுடைய வழக்கறிஞர்களுடைய சங்கம் ஏற்பாடு செய்யப்பட்ட கண்ணியமிக்க விழாவில் கலந்து கொள்வதற்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி மரியாதைக்குரிய திரு கவாய் அவர்கள் வருகிறார். அவர்கள் வருகின்ற போது பி ஆர் கவாவை கவாவை கவாயை வருவதற்கு யார் வர வேண்டும்? ஹோம் செக்ரட்டரி, உள்துறை செயலாளர், அதே மாதிரி இல்லாமல் காவல்துறை, மாநில காவல்துறை தலைவர் டிஜிபி, அது மட்டும் இல்லாமல் மாநகர கமிஷனர், இந்த மூன்று பேரும் வரணும். எக்ஸ்ட்ராவாக ஏனைய பியூரோக்ராட்ஸில் உள்ள பெரும் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐஎஃப்எஸ் ஆக இருந்தாலும் சரி, அல்லது மாநில பணிகளுக்காக நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள் கூட வரலாம். கண்ணியமிக்க ஒரு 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 போஸ்ட் இதில் வந்து அவர்கள் செலுத்தலாம் என்கின்ற ஒரு நீதி இருக்கிறது. அது உள்ளுக்குள்ளே போய் படித்து பார்த்தா தெரியும் யாரெல்லாம் வரலான்னு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் போலீஸ் கமிஷனர் வரல, டிஜிபி வரல, கமிஷனர் மாநகர ஆணையாளர், காவல்துறை ஆணையாளர் வரவில்லை, ஹோம் செக்ரட்டரி வரல. ரொம்ப வருத்தம் ஏற்படுது. யாருக்கு? உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி காவாய் பி ஆர் காவாய் அவர்களுக்கு. என்னடா அவர் மனசுல என்ன நினைச்சாருன்னு அவர் சொல்லலை, சொல்ல முடியாது. அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பாருங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு மாநிலத்திற்கு செல்லும் போது அம்மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர், டிஜிபி உள்ளிட்ட மூத்த அதிகாரிகள் வரவேற்கப்பட வேண்டும் என்பது ஒரு மரபு, ஒரு புரோட்டோகால். அவர்களுக்குள் மாறுபட்ட கருத்து இருக்கலாம், அரசியல் இருக்கலாம். அரசியல்வாதி அல்ல அவர். அவர் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைவர், அனைவருக்குமானவர். அவர் என்ன சொல்றார், அந்த மரபை இந்நிலையில் தனக்கு மரியாதை செலுத்தும் வகையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் மாநிலத்தின் மூத்த அதிகாரிகள் ஒருவர் கூட ஏன் பங்கேற்கல அப்படின்னா கேள்வியை நான் எழுப்பல, அவரே எழுப்புறார். எவ்வளவு மனசு வருத்தப்பட்டிருப்பார் பாருங்க br gavai. மூத்த அதிகாரிகள் ஒருவர் கூட பங்கேற்காதது குறித்து கடுமையாக சாடி உள்ளவர் அரசியலமைப்பின் ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு கிளைகளும் மற்றொன்றோடு சம்பந்தப்பட்டது. அதாவது நீதித்துறை, அது மட்டும் இல்லாம நிர்வாகத்துறை, இப்படி ஜனநாயகத்தின் மூன்று தூண்கள் இருக்கிறது. அந்த மூன்று தூண்கள் ஒவ்வொரு அங்கமும் மற்றொரு உறுப்புகளுக்கு ஈடாகவும் உரிய மரியாதையுடனும் செயல்பட வேண்டும் என br gavai அவர்கள் குறிப்பிடுகிறார். என்ன நீங்க வரவேற்க வரல, அவமானப்படுத்திட்டீங்க. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மரபை பாருங்க. அவர் என்ன சொல்றாரு, மகாராஷ்டிரத்தை சேர்ந்த ஒருவர் முதல்வராக முதன்முறையாக இந்திய தலைமை நீதிபதியாக மாநிலத்திற்கு வருகிறார். மகாராஷ்டிராவினுடைய தலைமைச் செயலாளர், மாநில காவல்துறை இயக்குனர், இவன் யாருமே அங்கே பங்கு பெறவில்லை. அவர்கள் இது குறித்து சிந்திக்க வேண்டும் அல்லவா? யார் சொல்றா? நான் சொல்லலை சார், br gavai சொல்றார். இந்த ஆர்கனைசேஷன்ல ஒவ்வொன்றும் மாநில காவல் இதெல்லாம் ஒன்னோடு ஒன்று டைப் இருக்கணும். இதுக்கு இந்த நெறிமுறை ஒன்றும் புதுசில்லை அப்படிங்கிறார். இந்தியாவினுடைய உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதி br gavai அவர்கள் சொல்கிறார், இதெல்லாம் புதுசில்லை. ஒரு மாநிலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வருகின்ற போது இந்த ப்ரொசீஜரை ஃபால் பண்ண ஃபாலோ ஃபாலோ பண்ண ஃபாலோ செய்யணுங்கிறது வந்து புதிதல்ல, ஏற்கனவே எப்பொழுதும் உள்ளதுதான். ஆனால் அவர்கள் நடத்த நடத்தப்படும் விதத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். என்ன வந்து நான் ஒரு அரசியலமைப்பினுடைய தலைவர், முதன்முறையாக என்னுடைய சொந்த மாநிலத்துக்கு வருகிறேன், நான் இந்த அளவிற்கு கடை படித்து உயர்ந்திருக்கிறேன், அதெல்லாம் அவர் மனசுல சொல்றாரு. என்னுடைய சமூகம் ரொம்ப அடிமைப்பட்ட சமூகத்திலிருந்து நான் இவ்வளவு உயர்வான ஒரு அந்தஸ்து குறித்து வருகிறேனே, என்ன நீங்க கண்ணிய குறைவாக கேவலப்படுத்துகிறீர்களே என்கின்ற அந்த மனக்குறையைத்தான் அவர் சொல்கிறார். இந்த நெறிமுறைகளை எல்லாம் நீதிபதிகள் ஒருவர் மீறி இருந்தா நீங்க என்ன விட்டுருப்பீங்களா? அவர் கேட்கிறார். நீ போலீஸ் கமிஷனர் வரல, அது மட்டும் இல்லாம இறையாண்மை கொண்ட ஒரு தேசத்தினுடைய மாநிலத்தினுடைய ஹோம் செக்ரட்டரி வரல, மாநகராட்சியினுடைய காவல்துறை ஆணையர் கமிஷனர் வரல, இதை நாங்க மீறி இருந்தா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க என்று அவர் சொல்கிறார். நூத்தி நாற்பத்தி ரெண்டு பற்றிய விவாதம் எழுந்திருக்குமே என்று கூறுகிறார். இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு எதுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய கவர்னர் ஆர் என் ரவி இந்த விவகாரத்தில் நடந்து கொண்டதை பெண்டிங் வைத்ததை கடைசியில் தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றம் நூத்தி நாற்பத்தி ரெண்டை சுட்டி காட்டி இந்த முறையில் as soon as possible, நான் ஏற்கனவே நேற்று பேச காணொலியில் சொல்லியிருக்கேன், பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அதை நேற்று வரை பார்த்திருக்கிறேன், இன்னும் தொடரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எங்கள்கிட்ட கேள்வி கேட்பீங்க இல்லையா, நாங்கள் சுட்டி காட்டணும் இல்லை. ஒன் ஃபார்ட்டி டூ, அந்த ஒன் ஃபார்ட்டி டூ படித்தான் தீர்ப்பு வழங்கியிருக்கோம். எந்த மாநிலத்துக்கும் நீங்கள் தாமதப்படுத்தக்கூடாதுன்னு. ஆகவே நூற்றி நாற்பத்தி ரெண்டு பற்றிய விவாதம் எழுந்திருக்கும். இவை ஒரு சிறிய விஷயங்களாக தோன்றலாம், ஆனால் அது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்ட்டு நம்முடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய மரியாதைக்கும் கண்ணியத்துக்கும் உரிய br gavai அவர்கள் தன்பு தனது மனக்குமுறலை வெளியிட்டிருக்கிறார். நாங்கள் நீதிபதிகளாக நாட்டின் பல பகுதிகளுக்கும் பயணம் செல்கிறோம். மணிப்பூருக்கு போகிறோம், நாக்கு ஜார்க்கண்டுக்கு போகிறோம், மற்றும் நாகாலாந்து எல்லா இடத்துக்கும் செல்கிறோம். இது தலைநகர் ராஞ்சியிலிருந்து சுமார் முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தொலைவுள்ள தலைமைச் செயலாளர் மற்றும் பிறரும் அங்குள்ள விமான நிலையத்தில் இருந்தனர். ரொம்ப தொலைலலாம் இல்லை, ரொம்ப பக்கத்தில் தான் அவர்கள் இருந்தார்கள். இந்த நிகழ்வுக்கு பின் தலைமை நீதிபதி br gavai அதுக்கப்புறம் அம்பேத்கர் நினைவிடத்துக்கு செல்றார் சார். அதுக்கப்புறம் இவ்வளோ கேவலப்பட்டு போனமேன்னு சொல்லி மகாராஷ்டிராவினுடைய பட்னாவிஸினுடைய பாரதிய ஜனதா அரசு இதை அவனை வந்து அனுப்புது. இது கூட கொஞ்சம் கேவலப்படுத்துறது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? கவர்னர் அவர்களை கேவலப்படுத்தி, சாரி நீதிபதி அவர்களை கேவலப்படுத்தி br gavai அவர்களுக்கு மாநில பாரதிய ஜனதா எந்த ஒரு உரிமையும் கொடுக்காமல், எந்த ஒரு அந்தஸ்தையும் வழங்காமல் அவர்களை கேவலப்படுத்தி மறுபடியும் இந்த செய்தி அவர் பேசின உடனே முதலமைச்சருடைய தலைமைச் செயலாளத்துக்கு சொன்ன உடனே அங்கிருந்து டிஜிபி வரார். அங்கிருந்து அந்த கூட்டத்தை முடிக்கிறார். மரியாதைக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஐயா அவர்கள் அம்பேத்கர் நினைவிடத்துக்கு செல்கிறார். அப்போ அந்த இடத்துக்கு உயர் அதிகாரிகள் இல்லாதது குறித்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பல செய்திகளை சேகரிக்க முற்பட்ட போது செய்திகள் வருவதில்லை என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் தன் கருத்திலே இன்றைக்கு தெரிவித்திருக்கிறது. அந்த ப அம்பேத்கர் நினைவிடத்திற்கு சென்ற பிறகு அதை அறிந்தவுடன் தலைமைச் செயலாளர் சுஜாதா சுஜாதா சவுனிக், டிஜிபி ரக்ஷ்மி சுக்லா மற்றும் மும்பை போலீஸ் கமிஷன் தேவன் பாரதி ஆகியோர் போறாங்க. இப்போ போறிய ஏன் நீ முன்னாடி போகக்கூடாது? அதைத்தானே ஹவாய் பி ஆர் காவாய் அவர்கள் கேட்கிறார்கள். இதற்கு உண்மையிலே காரணம் இது தமிழ்நாட்டுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்றாரு, இதற்கான காரணம் வேறு ஒன்றும் இல்லை, பாரதிய ஜனதாவினுடைய மேலாதிக்க சக்திகள் தலித் என்பதால் எங்களை அவர்கள் இப்படி ஒதுக்கியிருக்கணும் என்று அவர் தன் கருத்தை, அவருடைய வேதனையை வெளிப்படுத்துகிறார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் முதல்வர் பாஜக பட்னாவிஸினுடைய இந்த நடவடிக்கைகளை தமிழ்நாட்டிலிருந்து புதிய தமிழகத்தின் தேவேந்திர குல வேளாளர் பிரிவின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள், இது ரொம்ப ரொம்ப மோசமான விவகாரம். தலைமை நீதிபதி கவாய் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அவமரியாதை நாடெங்கும் உள்ள, அவருடைய அந்த அறிக்கை அப்படியே வாசிக்கிறேன், நாடெங்கும் உள்ள தலித்துகள் மற்றும் ஒடுக்கப்பட்ட உணர்வுகளை, ஒடுக்கப்பட்ட தலைவர்களின் உணர்வுகளை பாதிக்கும் செயலாகும். மகாராஷ்டிரா பாஜக கூட்டணி அரசின் இந்த நடவடிக்கை கடும் கண்டனத்துக்கு உரியது. மகாராஷ்டிரா முதல்வர் பட்னாவிஸ், பாரதிய ஜனதாவினுடைய முதல்வர் அவர்கள் தலைமை நீதிபதி அவருடைய ஆட்சியில பி ஆர் கவாய் அவர்களை உடனடியாக சந்தித்து இந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்கணும் என கேட்டுக்கொள்கிறேன் என கிருஷ்ணசாமி அறிக்கை விட்டிருக்கார். இப்போ புரிஞ்சுக்கிட்டா, நீ என்ன உயரத்துக்கு போனாலும் நீ தலித்தான். பாபு ஜெகஜீவன் ராம் அவர்களுடைய சிலையை கழுவிட்டாங்க, அதெல்லாம் மறந்து போயிடாதையா. பாபு ஜெகஜீவன் ராம் இன்றைக்கு கூட பல தலித் எம்பிக்கள் உயர் பதவிகள் இருந்தாலும் அவர்களை இந்த மத சாதிய வன்மத்தினால் அவர்களை அனுமதிப்பதில்லை. கோயில்கள் கழுவிடப்படுகின்றது. பி ஆர் காவாயாக இருந்தாலும் இளையராஜாவாக இருந்தாலும் உனக்கு என்ன திறமை இருந்தாலும் நீ தலித்து தான். எங்களுடைய அந்த சித்தாந்தம் உன்னை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கும். இதெல்லாம் புரியாது. புரிய புரிய வேண்டியவர்களுக்கு புரியும் என்று எனக்கு தெரியவில்லை.
ஆக இப்படித்தான் கேவலப்படுத்த. அவன் என்ன படித்தாலும் சரி, அவன் தலித் தானே. அவன் என்ன படித்து பெரிய இசை மேதையாக இருந்தாலும் சரி, இசை ஞானியாக இருந்தாலும் சரி, அவன் பெரிய ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அட்மிரல் ஜெனரலாக இருந்தாலும் சரி, தொழிலதிபனாக இருந்தாலும் அவன் யார்? அவன் ஒரு தலித். அவன் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். இந்த வெறுப்பு தான் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி, நான் சொல்லலை, அந்த சமூகத்திலிருந்து குரல் தேவேந்திர குல வேளாளருடைய அந்த புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் சொல்றார், ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான எதிர்ப்பு. இது வந்து ரொம்ப அநியாயங்க. அதனால தானே ஆயிரம் கோடிக்கு வந்து செலவழித்து கட்டப்பட்ட நாடாளுமன்ற கூட்டத்தின் அரசியலமைப்பு, நாடாளுமன்றம் என்ன, இது வந்து ஹோம், அரசியலமைப்பினுடைய தலைமை தலைமை நிலையம் நாடாளுமன்றம். அரசியலமைப்பை பாதுகாக்கும். அந்த அரசியலமைப்பினுடைய தலைவர் யாரு? நம்முடைய ஜனாதிபதி. ஜனாதிபதி அரசியல் இந்த நாட்டில் உயர்ந்தது சாவரினிட்டி, இறையாண்மை கொண்ட தேசத்தினுடைய மிக முக்கிய அரசியலமைப்பு. அந்த அரசியலமைப்பின் தலைமை பொறுப்பில் இருப்பவர் மரியாதைக்குரிய ஜனாதிபதி. மரியாதைக்குரிய ஜனாதிபதி அம்மா அவர்களை அழைக்காமல் பிரதமர் மோடி தான் அதை திறந்து வச்சார். என்ன நியாயம்? காரணம் காரணம் என்ன? புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அவருடைய சாதியும் அவருடைய இதுதான். இப்படித்தான் இவர்கள் செய்கின்றார்கள். இது ரொம்ப மோசமான விவகாரம் தோழர்களே. இன்னும் சமூகங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இது மதமாற்றம் அல்ல, இது மதத்தினுடைய வெறுப்பல்ல. ஒரு சமூகத்தின் மீது இருக்கிற வெறுப்பு இந்த அளவுக்கு ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் அவர்களை கேவலப்படுத்துவதை தலித் தலைவர்கள் இன்னைக்கு பலர் வடநாடுகளிலிருந்து கடும் கண்டனங்கள் வந்திருக்கு. அவர் சந்தித்து பட்னாவிஸ் பாஜக முதல்வர் மன்னிப்பு கேட்கும் என்ற வலிமையான குரல்களுக்கு பாரதிய ஜனதா என்ன பதில் சொல்ல போகிறது, பொறுத்திருந்து பார்ப்போம்.